நார்மல் கார்ல வராங்க.
Hello.
Oh, nice to see you.
Nice to see you.
Nice to see you.
Hi. Hello. Hi.
So this,
நீங்கள் தள்ளி விடுங்களா நாங்கள்
Came to, I just came to, you know, it's last busy in bilateral relations. In January of last year, I arrived, no, just changed the government. I arrived in February. Dialogue on the issues covered every field and every sector. So China and Sri Lanka, it's the India friends for so long time. Tamil people in Sri Lanka, it's also Sri Lanka people. So the Chinese people are indeed, good relations with Tamil people in Sri Lanka. From the Chief Minister. Thank you.
Thank you, sir. Thank you. God bless you. புதிய அரசாங்கம் வந்ததன் பிற்பாடு பல விதங்களிலும் சீனாவுடன் இருந்த உறவு பாதிக்கப்பட்டிருந்ததென்றும் அதனை தான் சீர்படுத்தி இப்பொழுது இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலே நல்லுறவை ஏற்படுத்தி இருப்பதாகவும் ஜனாதிபதி அவர்களும் பிரதம மந்திரி அவர்களும் சீனாவுக்கு விஜயம் செய்ததை பற்றியும் குறிப்பிட்டு பல விதத்திலே சீன இலங்கை உறவுகள் மிக நன்றாக இப்பொழுது இருப்பதாக கூறினார். அத்துடன் சரித்திர ரீதியாக பார்க்கும்போது எங்களுக்குள்ளே பல வருட காலமாக நல்லுறவு பேணப்பட்டு வந்ததை பற்றியும் குறிப்பிட்டார். ஆகவே இந்த உறவு தனித்துவமான சில இனங்களுக்கு உடன் இருப்பதாக என்று தாங்கள் எடுக்காமல் முழு இலங்கையில் இருக்கும் எந்த ஒரு இனமாக இருந்தாலும் சிங்களவரோ தமிழரோ முஸ்லீம்களோ அவர்கள் எல்லோருடனும் ஒரு சுமூகமான உறவை வளர்க்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய எதிர்பார்ப்பு என்பதை பற்றி அவர் குறிப்பிட்டார். அதிலிருந்து சில விடயங்களை நாங்கள் புரிந்து கொண்டோம். இலங்கையினுடைய அரசாங்கத்துடனும் அவர்களுடைய அனுசரணையுடனும் தான் அவருடைய இந்த பயணம் அல்லது எங்களிடம் அவருடைய வருகை இருந்ததாக நான் காண்கின்றேன்.
வியாபார ரீதியாக அல்லது வணிக ரீதியாக பலவிதமான நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு தாங்கள் முன் வந்திருப்பதாகவும், இலங்கையோடு தாங்கள் சேர்ந்து வணிக ரீதியாக பல விதமான பிஸ்னஸில் செய்யலாம் என்ற முறையிலே அவர் கூறினார். நான் அத்துடன் எங்களுடைய மாணவர்களை சீன பல்கலைக்கழகங்களுக்குள் எடுக்க முடியுமா என்பது சம்பந்தமாக கேட்டேன். தற்பொழுது 50 பேரை இலங்கையிலிருந்து அவர்கள் எடுப்பிக்கின்றார்கள் என்றும், 10 பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து சீன சர்வகலாசாலைகளிலே அவர்களுக்கு தேவையான பாடங்களை படிக்க முடியும் என்றும், அதற்குரிய நடவடிக்கைகளை எங்களை எடுக்குமாறும் கூறியிருக்கின்றார்.